ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் நஷ்டத்தை, அதாவது அதிக நஷ்டத்தை எவ்வாறு தவிர்ப்பது? இப்போ புதுசாக வந்தவங்க பூரா பேருக்கும் இன்றைக்கி நஷ்டத்தில் தான் இருக்கும். பழைய ஆளுகள் ஹை காஸ்ட்டில் வாங்கியிருக்கவங்களுக்கு நஷ்டம் தான் இருக்கும். பட் லாங் டேர்ம் இன்வெஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு பெரிய இதே கிடையாது. ஏற்ற இறக்கத்தை அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இன்றைக்கி வந்து தலைப்புச் செய்தி வந்து பார்த்திங்கன்னா, அமெரிக்கா வந்து 25% tariff for Indian pharma companies and auto companies. அதில் வந்து நம்ம அனலிஸ்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இம்பேக்ட் ஆக போகிறது ஃபார்மா கம்பெனிஸ் தான். ஆட்டோ கம்பெனிஸ் நம்ம ஒன்றும் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டீட்டெயில்டு ரிப்போர்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இங்கே வந்து இந்த நம்ம டாப்பிக்கு வந்து முதல்ல நம்ம நஷ்டத்தை குறைக்கிறதுக்கு நம்ம முதல்ல சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்னைக்கு வந்து they depend on Indian pharmas, generic ஃபார்மாவாக இருக்கட்டும் இல்லை பிராண்ட்ஸாக இருக்கட்டும், what ever it is. இதை இமீடியட்டாக இன்றைக்கி அவங்களால தயாரிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. It will take 2 to 3 years production கொண்டு வந்து வர மினிமம் 2 வருஷமாவது ஆகும். அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, டியூட்டியை கட்டி தான் அவங்க they have to import it, they have to consume it, it will be passed on to the American consumers. இதனால் அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கு ஒரு டேரிஃபில் ஒரு வருமானம் வரும், கவர்மெண்ட் வந்து ஒரு ரெவென்யூவை ஜென்ரேட் பண்ணுவாங்க. இதனால் கன்சம்ஷன் குறையுமான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம சாப்பாடை 3 வேளைக்கு பதிலாக 2 வேளையாக குறைக்கிற மாதிரி கிடையாது. டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதை தான் நம்ம வாங்கி சாப்பிட்டு ஆகணும். இப்போ டாக்டர் வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுறாரு அப்படின்னா, இந்தியாவில் தான் கடைக்காரங்க வந்து சார் இது இல்லை இதை வாங்கிக்க அப்படிம்பாங்க. அமெரிக்காவில் அப்படிலாம் கிடையாது. டாக்டர்கிட்ட போய் திரும்ப மாற்றி எழுதிட்டு வரணும். So they have to consume what the doctor prescribes. இது வந்து இன்ஃப்ளேஷன் கூடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கூடும். விலைவாசியை அவங்க வந்து ஒரு புறம் இன்ஃப்ளேஷனை குறைக்கிறாங்க, இன்னொரு புறம் நாட்டோட வளர்ச்சிக்காக இந்த இதை டேரிஃப் எல்லாம் போடுறாங்க. பட் அதே டயத்தில் அவங்களோட டிமாண்ட், நீ வந்து 140% ஆட்டோவுக்கு போடுற அப்படின்னா நான் உன்னோட ஆட்டோவுக்கு 140% போடுறேங்கிறதில்ல, மற்ற ப்ராடக்ட்டுக்கெல்லாம் போட்டாங்கன்னா நிச்சயமாக it will have a impact. But அவர் 25% தான் சொல்கிறார். பட் அதே டயத்தில் நம்ம பிரதமர் வந்து அமெரிக்கா பயணம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பெரிய ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ஒரு பெரிய மஜாலாம் ஒன்றுமே இல்லை. பட் அதே டயத்தில் இலன் மஸ்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வதந்தி, ஆட்கள் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க, மகாராஷ்டிராவில் இடம் பார்க்குறாங்க அப்படின்னு. அதுக்கு வந்து நேற்று வந்து ட்ரம்ப் வந்து ஒரு this is unfair அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ போய் மேனுஃபேக்சர் பண்ணாத, நீ இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணு அப்படிங்கிறதா மீனிங். இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணால் என்ன ஆகும், வேறு வேரியபிள்ஸ் 21 லட்ச ரூபாலேருந்து டெஸ்லா வந்து variables they are launching it அப்படிங்கல All imported cars. இது வந்து அமெரிக்காவுக்கு மட்டும் சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா மற்றவங்கெல்லாம் வாயில விரல் சுப்பிட்டு இருக்க மாட்டாங்க. They will also demand the same thing. இப்போ யூரோப்பியன் கார்ஸ், ஜெர்மன் கார்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பிஎம்டபிள்யூவாக இருக்கட்டும், பென்ஸாக இருக்கட்டும், they will do the same policy. அப்போ அந்த மாதிரி இருக்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு காம்படிஷன் உருவாகக்கூடிய சூழ்நிலை. அப்போ ஹை எண்டு கார்ஸ் வந்து இப்போ 70 லட்ச ரூபா கார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபாய் கிடைக்கும். கிடைக்கையில் நம்ம ஊரில் இருக்க ஹை எண்டு கார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பூராமே நிச்சயமாக they will be into ஒரு பேட் சுச்சுவேஷன் அப்படிங்கிறதான் வரும். ஸோ இந்த ஒரு காம்படிஷன் வந்து உருவாகக்கூடும். அப்போ லோ எண்டு கார்ஸ், இப்போ மாருதி மாதிரி ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா they affordable for everyone. மற்றவங்க பூரா they will switch over to another further high end car அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. So it will have a major impact into auto industries and auto ancillaries. So ஆனால் பத்திரிகையில் என்ன எழுதுறாங்க, ஆட்டோவுக்கு எந்த இம்பேக்ட் இல்லை, ஃபார்மாவுக்கு இம்பேக்ட்டுங்கிறாங்க. பட் என்னோட கருத்து வந்து நேர்மார். ஸோ இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் நம்ம இதை படிச்சுட்டு போய் ரியாக்ட் பண்ணக்கூடாது, நம்ம சிந்திக்கணும். இது வந்து பேசிக்ஸ், ஒரு ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம சுயமாக சிந்திக்க கற்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பூரா வந்து பாருங்கள், வாட்ஸ்அப்பில் வந்து மார்க்கெட் பாட்டம் அவுட் ஆயிடுச்சு, this is the time to buy large cap அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வி பதில் சுச்சுவேஷன் வந்து உருவாகி, யார் என்ன அப்படிங்கிற ஒரு இதே இல்லை, ஒன் டு ஒன்னே இல்லை, ஜஸ்ட் ஒரு வதந்தி ஆட்டம், ஒரு அனானிமஸாக ஒரு பரப்புதல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை படிச்சுட்டு நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கன்னாலும் there is a problem. இன்னைக்கு இருக்கிறதுல major problem this social media is the major problem for the stock market traders and short term players. So சிந்தித்து செயல்பட வேண்டும். ஃபார்வர்ட் பண்ணுறதை வச்சு, ஃபார்வர்ட் பண்ணுறது பூராமே பயாஸ்டு, நம்ம தலையில் வந்து கட்டுறதுக்கு தான் அவங்க வந்து they are writing all this things அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு நீங்கள் சந்தேக கண்ணோட தான் பார்க்கணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா you everyone discuss with their ஒரு அறகுறையாக தெரிஞ்சவங்கள்ட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கல, that is another major problem. So இது மூணையும் நம்ம அவாய்ட் பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளோட நஷ்டத்தை கம்மி பண்ணலாம். அதே டயத்தில் பெருசாக போய் அள்ளுறதுக்கு எக்கானமி வந்து ஸ்லோ டவுன் ஆகிக்கிட்டு இருக்குன்றது என்னோட அபிப்பிராயம். பெருசாக போய் அள்ளுறதுக்கெல்லாம் முடியாது, கால அவகாசங்கள்னு ஒரு 18 மாதம் இருக்குது. ஸோ ஸ்லோவாக போகலாம். அதாவது ஸ்கிரிப்பை வாங்கிட்டு நம்ம காஸ்ட் வந்தால் தான் விற்பேன்னு நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பணத்தை வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். Thank you all.